Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி கிருத்திகை வேண்டுதலை முருகன் உடனே நிறைவேற்ற எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்களாக பூஷ நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் வந்து விளங்குகின்றது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்திற்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதமாக சொல்லப்படுகின்றது. அந்த பெண் தெய்வ வழிபாடு அப்படின்றது ஆடி மாதத்தில் ரொம்ப விசேஷமாக வழிபடுறோம். அந்த மாதிரியான இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை நம்ம வழிபடுறதுக்கு காரணம் அந்த ஆறு கார்த்திகை பெண்கள், முருகனை வளர்த்த அந்த ஆறு கார்த்திகை பெண்களின் நினைவாக இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று நம்ம வந்து வழிபடுவதன் மூலம் அந்த கார்த்திகை பெண்களின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும், முருகப்பெருமானின் அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உடனே உங்களுக்கு முருகனின் அருள் கிடைப்பதற்கு, நீங்கள் கேட்ட வரம் கிடைப்பதற்கு எப்படி முருகப்பெருமானை கிருத்திகை என்று வழிபடுவது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த வருடம் ஆடி கிருத்திகை ஜூலை இருபதா ஆகஸ்ட் பதினாறா எந்த நாளில் விரதம் இருப்பது அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். முருகப்பெருமானை இந்த ஆடி கிருத்திகை நட்சத்திரத்தன்று நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும் அப்படின்றது நம்பிக்கை. எல்லா முருகர் கோவில்லையுமே விசேஷ பூஜைகள் புனஸ்காரங்கள் நடைபெறும், நேர்த்திக்கடன்கள் வந்து நடைபெறும். அன்றைய தினம் நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலில் நீங்கள் வந்து போய் வழிபாடு வந்து செய்யலாம். வீட்டிலேயே நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அதெல்லாம் எப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஆடி கிருத்திகை ஜூலை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. அதே போல் ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை வருகின்றது. ஒரு சில முருகர் ஆலயத்தில் ஜூலை இருபதாம் தேதியும் ஒரு சில முருகர் ஆலயத்தில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதியும் இந்த கிருத்திகை வந்து கொண்டாடப்படுவதாக சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு எப்போ வந்து வசதியாக இருக்கோ அன்றைய தினத்தில் இந்த கிருத்திகை விரதத்தை வந்து நீங்கள் இருக்கலாம். இப்போது இந்த கிருத்திகை விரதம் வந்து எப்படி இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு சிலர் வந்து கிருத்திகை விரதம் வந்து பரணி நட்சத்திரத்தில் ஆரம்பித்து கிருத்திகை நட்சத்திரம் முடியும் பொழுது விரதத்தை வந்து பூர்த்தி செய்வாங்க. இன்னும் சிலர் வந்து கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்கும் பொழுது விரதத்தை ஆரம்பித்து கிருத்திகை நட்சத்திரம் முடியும் பொழுது விரதத்தை வந்து நிறைவு செய்வாங்க. இந்த நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு தோதோ அந்த மாதிரி செய்யலாம். பொதுவாகவே கிருத்திகை நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குதோ அப்போ வந்து நம்ம விரதம் இருப்பது நல்லது. விரதம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, சிலர் பட்டினி விரதம் அப்படின்னு இருப்பாங்க. எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் வெறும் தண்ணீர் மட்டும் அருந்தி அந்த பட்டினியாக விரதம் இருப்பாங்க. அவங்களாம் வந்து இந்த கடுமையான வேண்டுதல், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரியான வேண்டுதல்களுக்கு அப்படி இருக்கவங்க இருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாராலையும் அந்த பட்டினி விரதம் வந்து இருக்க முடியாது. அப்படி இருந்தால் தான் முருகன் அருள் கிடைக்கும் அப்படின்றதும் கிடையாது. அதனால் நீங்கள் பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம், அல்லது திரவ உணவுகளாக நீங்கள் வந்து எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். உங்களுக்கு வந்து எப்படி வசதியோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
அன்றைய தினம் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் பூஜை அறைக்கு சென்று முருகர் படத்தை வந்து அலங்காரம் செய்து செவ்வரளி மலர்கள் முக்கியமாக சாற்றி வழிபடுங்கள். அப்படி இல்லைன்னா சிவப்பு நிற மலர்களை சாற்றி வழிபடலாம். காலையிலேயே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சு உங்கள் வழிபாடை வந்து ஆரம்பிக்கலாம். நல்ல நெய் தீபமும் ஏற்றலாம். குறிப்பாக உங்கள் வீட்டில் முருகர் சிலையோ அல்லது வேலோ வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக அபிஷேகம் வந்து செய்ய வேண்டும். அதனால் நீங்கள் அன்றைய தினம் வந்து அபிஷேகம் செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அந்த அபிஷேகம் செஞ்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக என்ன வச்சு வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு பிடித்த அந்த பால், தேன், தினைமாவு, பஞ்சாமிர்தம், சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயசம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களால் என்ன முடியுமோ அதை நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் பாலில் கல்கண்டு கலந்து நீங்கள் வச்சு முருகனை வந்து வழிபடலாம். இதுதான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. எப்படிப்பட்ட பூஜையையும் முருகப்பெருமான் ஏற்றுக்கொள்வார். அதனால் நீங்கள் அன்றைய தினம் பூஜை செய்கிறது அப்படின்றதான் முக்கியமே தவிர என்ன அப்படின்றதெல்லாம் கிடையாது. முக்கியமாக நீங்கள் அன்றைக்கி பஞ்சாமிர்தம் படைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு நீங்கள் நெய்வேத்தியம் படைச்சிட்டு ஓம் சரவண பவ என்ற திருமந்திரத்தை உங்களால் எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ மலர்களால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு நீங்கள் வந்து அந்த வழிபாடை வந்து செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரசாதத்தை வந்து நீங்கள் வழங்கி உங்கள் விரதத்தை வந்து முடித்து கொள்ளலாம். இந்த மாதிரி செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருளோடு கார்த்திகை பெண்களின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். இதே போல் நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கோவிலில் உங்களால் முடிஞ்சதை முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு முக்கியமாக பால் வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லது. வேறு பூக்கள், அந்த முருகப்பெருமானுக்கு தேவையான அந்த வஸ்திரங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் அன்றைய தினம் வாங்கி கொடுத்து முருகப்பெருமானின் அருளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் முருகர் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா ஆறு நெய் தீபம் ஏற்றி அன்றைய தினம் வழிபட மறக்காதீங்க. இந்த மாதிரி இல்லை வீட்டிலேயே நீங்கள் ஆறு நெய் தீபம், ஷட்கோண தீபம் கூட இன்றைய தினம் நீங்கள் ஏற்றி வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு முக்கியமாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானம் செய்கிறது ரொம்பவே விசேஷம். நீங்கள் உணவுப் பொருள்களை முக்கியமாக நீங்கள் தானம் செய்யுங்க. ஏழை எளிய மக்களுக்கு, அந்த பசியால் வாடுபவர்களுக்கு உங்கள் கையால் ஒரு இரண்டு பேருக்காவது அன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து வாங்கி கொடுக்குது ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த சர்க்கரை பொங்கலோ வேறு ஏதாவதோ வச்சு முருகனின் கோவிலுக்கு சென்று அங்கே போய் படைச்சிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் வந்து கொடுப்பதன் மூலமும் சிறப்பான பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த அற்புதமான ஆடி கிருத்திகை அன்னைக்கு இதெல்லாம் செஞ்சு நீங்கள் வழிபட்டாலே போதும், அந்த முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மாதிரி கிருத்திகைக்கு நீங்கள் வந்து விரதம் இருப்பதன் மூலம் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், திருமண தடை வந்து நீங்கும், குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும், காரிய தடைகள் நீங்கி எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகள் ஆகும். அந்த தோஷங்கள், ராசி நட்சத்திரத்தால் ஏற்படக்கூடிய சனி தோஷங்கள் யாவும் உங்களுக்கு வந்து நீங்கும்.
அளவில்லா சந்தோஷத்தையும் செல்வ செழிப்பையும் தர தரக்கூடிய இந்த அற்புதமான ஆடி கிருத்திகை அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் என்ன வரம் கேட்டு முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறீங்களோ அதை முடிவு செஞ்சுட்டு அந்த ஒரு வரத்தை கேட்டு நீங்கள் விரதம் இருங்க. முருகப்பெருமான் அந்த வரத்தை உங்களுக்கு உடனடியாக தருவார். பண கஷ்டம் நீங்கும், கடன் பிரச்சனை நீங்கும். அற்புதமான அந்த ஆடி கிருத்திகையை காரணம் கொண்டும் தவற விடாமல் நீங்கள் வந்து முருகனை வந்து வழிபடுங்க. வீட்டிலேயே எளிமையாக வழிபட்டாலே போதும், நிச்சயமாக முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சரவணபவ. இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.